Neyveli Balu sir, socialist மதசார்பற்ற இந்த ரெண்டு வார்த்தையும் அரசியலமைப்பு புத்தகத்துடைய முகப்பிலிருந்து நீக்கப்பட வேண்டும். இதுதான் இப்போ சர்ச்சையே. உங்களுடைய பதில்?
இல்லை, கான்ஸ்டியூஷன் பிரியாம்பிளை வந்து படிக்கணும்.
ம்
இப்போ அதுவும் குறிப்பாக நண்பர் ராமமூர்த்தி அவர் வழக்கறிஞர்.
ம்
எல்லாரை விட அவருடைய சட்டக்கல்வி படிக்கும்போதே அவர் கான்ஸ்டியூஷனை படித்தவர் தான் தெரியும் அவருக்கு.
ம் ம்
இப்போ அடுத்தாப்புல பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி இப்போ லா படிச்சிட்டு இருக்கார் அவர்.
ம்
இப்போ நான்லாம் வந்து கான்ஸ்டியூஷன்லாம் படித்தவன்ல, எனக்கு சட்ட நுணுக்கங்களோ சட்டமோ தெரியாது.
ம்
நான் I'm not a law student. ஆனால் நம்முடைய கான்ஸ்டியூஷனில் என்ன இருக்குது என்று சொன்னால், to usher into an egalitarian society அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு சமதர்ம சமூகத்தை நோக்கி நம்முடைய கான்ஸ்டியூஷன் போகணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கமாக பிரியாம்பிளில் இருக்குது.
ம்
ஒன்று, சமதர்மம்னா என்ன அர்த்தம்? அதுதான் சோஷலிசம். அப்போது நம்முடைய கான்ஸ்டியூஷன்லேயே வந்து ஒவ்வொரு வார்த்தையை வந்து அதில் வந்து சேர்க்கும்போதும் மிக நீண்ட விவாதங்கள் நடந்து எடுக்கப்பட்டது. ஒன்று.
ம்
ரெண்டாவது செய்தி என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ இந்த கான்ஸ்டியூஷனே மாற்றணுங்கிற ஒரு குரலும் இருக்குது. அதை நம்ம புறம் ஒதுக்க முடியாது. என்ன காரணம்னு கேட்டால், அந்த கான்ஸ்டியூஷன்ட் அசம்பிளி என்று சொல்லக்கூடிய அந்த அரசியலமைப்பு சட்ட குழு இருக்க, அந்த குழு எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டதுன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது அல்ல. ஜாதி, மதம், படித்தவர்கள், படிக்காதவர்கள் என்று இதையெல்லாம் வைத்து தான் அதிலேருந்து ஒவ்வொருத்தரும் அதில் ஒரு உறுப்பினர்களாக சேர்த்தார்கள். அப்படித்தான் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி என்று சொல்லக்கூடிய அரசியல் நிர்ணய மன்றம் அன்றைக்கு அமைந்தது.
ம்
அப்படி அமைந்த பிறகும் கூட அதனுடைய தலைவராக அம்பேத்கரை நியமிக்க வேண்டும் என்று நேருவுக்கு சிபாரிசு செஞ்சவர் காந்தி தான்.
ம்
அதுதான் உண்மை. இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னால், அம்பேத்கர் காங்கிரஸுக்கு ஆதரவானவர் அல்ல, அவர் எகென்ஸ்ட். இன்னும் சொல்லப்போனால் அவரை கிட்டத்தட்ட நம்ம ஜஸ்டிஸ் பார்ட்டியுடைய அதோடு ஒப்பிடலாம். அவருடைய கருத்துக்கள் வந்து பெரும்பாலும். அதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு சொன்னால், அம்பேத்கருடைய வாழ்நாள் முழுவதும் கொள்கை முழுவதுமே எதற்காக இருந்தது என்று சொன்னால், இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்டவர்கள், தீண்டத்தகாதவர்களை முன்னேற்றுவது என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது.
ம்
அதனுடைய விளைவாகத்தான் அவர் என்ன செய்தார்னா, கடைசியில் அவர் இறப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு 5000 10,000 பேர் சேர்த்து கொண்டு போய் புத்த மதத்தில் சேர்ந்தார். எதுக்காக சேர்ந்தார்னு சொன்னால், இந்து மதம் இந்த மாதிரி சாதி பிரிவினைக்கும் தீண்டாமைக்கும் அடிப்படையான ஒரு மதம் இந்து மதம். ஆகவே அந்த மதத்தில் இருக்கும் வரை இந்த ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லி இன்றைக்கு சமூகத்தில் இழிவாக கருதப்படக்கூடிய என்னுடைய ஜாதியைச் சேர்ந்தவர்கள், என்னுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு விடிவு வராது என்று சொல்லி தான் அவர் போய் புத்த மதத்தில் சேர்ந்தார்.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் இந்து மதத்துக்கு நேர் எதிரானவர், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இன்றைக்கு வந்து அம்பேத்கரை வந்து இன்றைக்கு bjp தூக்கி பிடிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் congress எதிர்ப்பு தான், வேற ஒன்றும் இல்லை.
ம்
அப்போது இப்போ ராமமூர்த்தி போகிற போக்கில் ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார். ஏன் வந்து செக்குலரிசம் இருக்கே என்று சொன்னால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார்.
ம்
அவர் என்ன சொல்கிறார்னா, அந்த பெரும்பான்மை மெஜாரிட்டிக்கு கட்டுப்பட்டு அடங்கி ஒடுங்கி இருக்கணும் அப்படிங்கிறது தான் மெஜாரிட்டி மைனாரிட்டி என்பதற்கான விளக்கம்.
ம்
அதைத்தான் வந்து ராமமூர்த்தி அவருடைய வாதத்தில் வலியுறுத்துகிறார்.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போது ஏதோ இந்து மதத்தினுடைய நாங்கள்லாம் உங்களை அனுமதிச்சிருக்கோம், அதனால தான் நீங்கள்லாம் உயிரோடு இருக்கீங்கய்யா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
ம்
ரெண்டாவது, அம்பேத்கர் தோற்கடிக்கப்பட்டார் என்று சொன்னால் அம்பேத்கருடைய அஜெண்டாவே வேறு. அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணி வரல. அவர் அன்றைக்கு இருந்த அரசியல் கட்சிகள் என்று சொன்னால் 52 இன்னும் சொல்ல போனால் சுதந்திரம் பெறுவது வரை congress என்பதே கட்சி அல்ல, அது ஒரு இயக்கம்.
ம் இயக்கம். ம்
1952 நமக்கு வந்து அரசியல் சட்டம் வந்த பிறகுதான் கட்சிகள் என்பதே வந்தது. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் கட்சி கிடையாது, அப்படி தான் இருந்தது அது.
ம் ம்
அப்போது அம்பேத்கர் வந்து எந்த கட்சியும் சார்ந்தவர் அல்ல, அவர் பொதுவான ஒரு மனிதர். அவர் பொதுவாக அவர் போராடியதும் ஒரு வாழ்நாள் முழுவதும் அவர் வந்து பாடுபட்டது எதற்கு என்று சொன்னால், இந்த ஒடுக்கப்பட்ட தீண்டப்பட்ட மக்களுக்கு ஒரு விடிவு வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் பாடுபட்டார்.
ம்
அதனால் அரசியல் கட்சிகள் போட்டி போடக்கூடிய ஒரு சூழலில் எவ்வளோதான் உயர்ந்த நோக்கமும் கோட்பாடுகளும் உள்ளவராக இருந்தாலும் கூட நீங்கள் வந்து அம்பேத்கர் தனியாக இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் மாதிரி தானே.
ம்
அப்படி இருக்கும்போது அரசியல் கட்சிகள் ஒரு திட்டத்தை வைத்துக்கொண்டு ஒரு கொள்கையும் கோட்பாடை வைத்து இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு தனி நபராக வந்திருக்கக்கூடிய அம்பேத்கரை அவர்கள் தோற்கடித்தார்கள் என்று சொல்வதை விட அந்த போட்டியில் நிச்சயமாக ஒரு அரசியல் கோட்பாடு இருக்கக்கூடிய கட்சிகள் அவருடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உழைப்பார்கள்.
ம்
அதனுடைய இயல்பாகவே வந்து அவர் வந்து அம்பேத்கர் போன்றவர்கள் வந்து வெற்றி பெற முடியாது, இது இயல்பாக இருந்தது.
ம்
அப்புறம் இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், முதன் முதலாக இந்தியாவில் அமைந்த நேரு தலைமையில் அமைந்த அந்த அமைச்சரவையில் அம்பேத்கரை சேர்க்கும்படியாக சொன்னவரும் காந்தி தான்.
ம்
அதே போல் எவ்வளோ கடுமையாக எதிர்ப்பில் இருந்தவராக இருந்தாலும் ஷியாம் பிரசாத் முகர்ஜியை வந்து ஒரு அமைச்சராக, மத்திய அமைச்சராக கேபினெட்டில் சேர்த்தவரும் காந்தி தான்.
ம்
அது என்ன காரணம் என்று சொன்னால், காந்திக்கு அப்படிப்பட்ட ஒரு பரந்த ஒரு நோக்கம் இருந்தது, அதனால தான் அவர் செஞ்சார்.
ம்
இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். இந்தியாவுடைய முதல் நிதி மந்திரியாக இருந்தவர் RK Shanmugam Chettiar. அவர் ஜஸ்டிஸ் பார்ட்டியை சேர்ந்தவர். அவரை வந்து முதல் நிதி மந்திரியாக நேரு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அப்போ என்ன என்று சொன்னால் 52 அரசியல் யாப்பு அரசியல் சட்டம் அன்றைக்கு நிறைவேறிய பிறகு வந்த முதல் தேர்தலில் அன்றைக்கு அமைந்த அந்த மத்திய மந்திரி சபை என்பது பல்வேறு விதமான போக்குகள் இருக்கக்கூடியவர்களை எல்லாரையும் அக்காமடேட் பண்ணி வரக்கூடிய ஒரு கேபினட்டாக, ஒரு மந்திரி சபையாக தான், அமைச்சரவையாக அது இருந்தது.
ம்
அதற்கு முக்கியமான காரணம் காந்தியடிகளும் நேருடைய பரந்த நோக்கம்தான் என்பதை நாம் மறந்துவிட முடியாது.
ம்
அதை விட்டுட்டு நீ எதை எடுத்தாலும் நம்ம வந்து இன்றைக்கு இருப்பதோட பழைய ஒப்பிட்டு பார்ப்பதில் அவசியம் இல்லை.
அவசியமே இல்லை.
இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன். bjpயினோட முதலமைச்சர் வேலை எம்ஜே அக்பர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எனக்கு நினைவில் இருக்கப்படி சரின்னு சொன்னால் அவர் வந்து செய்தித்துறை அமைச்சராக இருந்தார், செய்தி விளம்பரத்துறை அமைச்சராக. அந்த எம்ஜே அக்பர் ஒரு புத்தகம் எழுதினார். ரொம்ப அன்றைக்கு பரவலாக பேசப்பட்ட புத்தகம். அதனுடைய பேர் என்ன தெரியுங்களா? குளோரிஃபைங் தி ஃபால்ஸ் காட்ஸ், அதுதான் அதனுடைய டைட்டில். அதாவது தவறான கடவுளர்களை பெருமைப்படுத்துவது அப்படிங்கிறது தான் அவருடைய பெயர்.
ம்
அதை எழுதினவர் எம்ஜே அக்பர்.
ம்
அவர் யாரை சொன்னார்னு சொன்னால் அம்பேத்கர் தான் சொன்னார்.
ம்
அதாவது அம்பேத்கர் போன்றவர்களை இன்றைக்கு அவர்கள் உயர்த்தி பிடிக்கிறார்கள், அது தவறு என்பதுதான் அன்றைக்கு பாஜகவுடைய வாஜ்பாய் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த எம்ஜே அக்பர் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியர் எழுதிய, ஒரு ஜேர்னலிஸ்ட் எழுதிய புத்தகத்தினுடைய பெயரே அதுதான்.
புத்தகத்தில் இடம். ம் ம்
அதனால் bjp இன்றைக்கு வந்து congress ஐ எதிர்ப்பதற்காக அவர்கள் கான்ஸ்டியூஷன் மேலே எங்களுக்கு ரொம்ப விசுவாசம் இருக்கு என்பதாக பேசுவதை யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்
bjp எப்பாவது congress நாங்கள் அரசியல் அமைப்பை ஏற்றுக்கொண்டு சொல்லியிருக்காங்களா? எங்கேயாவது ஸ்டேட்மெண்ட் சொல்ல சொல்லுங்கள்.
ம்
ஏதாவது ஒரு கட்டத்திலையா சொல்லியிருக்காங்களா சொல்ல சொல்லுங்கள். கிடையாது.
சரி.
அவர்கள் ஆளலாம். இன்னும் சொல்லப்போனால் ஆரம்ப காலத்திலிருந்து இன்னும் சொல்லப்போனால் இந்த கான்ஸ்டியூஷன் அடாப்ட் பண்ண பிறகு அன்றைக்கு இருந்த சவர்கார் சொன்ன கருத்து என்ன தெரியுமா? இந்துக்களுக்கு எந்த விதமான பலனையும் தராத ஒரு சட்ட அமைப்பு தான் இந்த சட்டம் தான் இந்த அரசியல் நிர்ணய சட்டம் என்று தான் அவருடைய சொன்னார். இதெல்லாம் பதிவுகளில் இருக்குது, யாரும் மறுக்க முடியாது.
ம்
நானோ ராமூர்த்தியோ இல்லை சந்திரசேகரோ மறுக்க முடியாது. ஆக அவருடைய கருத்துக்கள் என்பது ஏற்கனவே வந்திருக்கு. அதனால் இன்றைக்கு வந்து congress ஐ எதிர்க்க வேண்டும். இன்னொரு எனக்கு ஒரு பெரிய விந்தை என்னன்னு சொன்னால், 1975 அரசியல் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு அனைத்து உரிமைகளும் பாதிக்கப்பட்ட போது இன்றைக்கு பேசக்கூடிய பாஜக தலைவர்களை எத்தனை பேர் அன்றைக்கு அதை எதிர்த்து நின்னாங்க? வாஜ்பாய் இருந்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. பெர்னாண்டஸ் இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் கம்யூனிஸ்டுகள், சோஷலிஸ்டுகள், அதற்கு பிறகு congress உக்கு எதிராக இருந்த பல பேர் தான் அன்றைக்கு வந்து தடைப்படுத்தப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள், மீசா என்ற கொடூரமான சட்டம் கொண்டு வரப்பட்டது.
ம்
ஆக அன்றைக்கு இந்த அவசர நிலை காலத்தில் இன்றைக்கு பேசக்கூடிய பல பாஜக தலைவர்கள் அந்த சீன்லேயே வரல, அவங்க வரவே இல்லை.
ம்
ஆனால் அன்றைக்கு வாஜ்பாய் இருந்தார், அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. என்றால் அன்றைக்கு வந்து ஹிந்து மகாசபா என்று சொல்லக்கூடிய இது bjpயினுடைய முன்னாள் அரசியல் வடிவமாக அந்த கட்சி இருந்தது. அதில் வாஜ்பாய் இருந்தார், பாலராஜ் மதோக் இருந்தார், அதே போல் பல தலைவர்கள் அன்றைக்கு இருந்தார்கள்.
பாலு சார், ஒரே ஒரு கேள்வி. ஏன் 1975 இந்த ரெண்டு வார்த்தையை congress சேர்த்தாங்க, இன்னைக்கு ஏன் bjp எதிர்க்கிறாங்க? ஒரே வரியில ஒரு பிரேக் அப்புறம் வருவோம்.
ஒரே கேள்விதான் என்னுடைய கேள்வி. இப்போ bjp வந்து congress வந்து திருட்டுத்தனமாக அல்லது பாராளுமன்றமே இயங்காத நிலைமையில் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்ட ஒரு சூழலில் அந்த திருத்தத்தை கொண்டு வந்து அரசியல் சட்ட திருத்தத்தில் இல்லை அரசியல் சட்டத்தில் சேர்த்தார்கள் என்று சொன்னால், என்னுடைய முதல் கேள்வி, இந்த செக்குலரிசம் சோசியலிசம் என்பதை முதலில் பாஜக ஏற்றுக்கொள்கிறதா? அதை முதல்ல சொல்லட்டும், அப்புறம் அவங்களுடைய கருத்துக்களை நம்ம பரிசீலிக்கலாம்.
சரி, நெய்வேலி பாலு சார், தலைப்பின் மீதான நிறைவான கருத்து சுருக்கமா.
இல்லை வந்து ஒரு நண்பர் பேசும்போது நான் சொன்னதெல்லாம் தவறான தகவல்னு சொன்னார்.
ராமமூர்த்தி. ம் ம்
கடைசியாக கூட அவர் சொன்னார், எமர்ஜென்சியில் narendra modi உட்பட எல்லாம் போனாங்கன்னு.
ம்
narendra modi வந்து அன்றைக்கு பாரதிய ஜனசங்கம் சார்பாக அவர் ஜெயிலுக்கு போகல, அவர் rss இருந்ததுனால தடை செய்யப்பட்ட அந்த இயக்கத்தில் இருந்ததுனால தான் அவர் போனார்.
ம் ம்
பின்னால் வந்து அவர் இன்றைக்கி bjp யாக மாறினார்கள். இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனசங் தான் பின்னால் bjp யாக மாறுது, அதுதான்.
மாறுது. ம்
ஆனால் அந்த பாரதிய ஜனசங்கத்தில் narendra modiலாம் இல்லை.
ம்
அன்றைக்கு rss இருந்தவர்கள் தான் அது தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு என்றதனால் அவர் ஜெயிலுக்கு போனாங்க. அதனால் அவர்கள் வந்து எதிர்கட்சிகளோடு சேர்ந்து தங்களை சேர்த்துக்கொள்ள முடியாது.
ம்
இன்னொன்று சொன்னார், கேரளா தவிர யாருமே கம்யூனிஸ்டுகள் போகலன்னு சொல்லிட்டு.
ம்
எமர்ஜென்சியில் ஜெயிலுக்கு போனவன் நான் 75ல்.
ம்
அவர் சொல்கிறார் யாருமே போகலன்னு சொல்கிறார். தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய தலைவர்கள் போனாங்க.
ம் ம்
இன்னொன்று, அந்த எமர்ஜென்சிக்கு பிறகு வந்த ஆட்சியில் பல தலைவர்கள் அப்போ தான் விடுதலை செய்யப்பட்டு நேரடியாக வந்தார், மொரார்ஜி தேசாய் உட்பட.
ம் சுருக்கமாக பாலு சார்.
அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆக எமர்ஜென்சி என்பது இந்திரா காந்தி கொண்டு வந்த மிகப்பெரிய கொடுமை, மிகப்பெரிய இருண்ட காலம் இருந்தால் ரெண்டாவது கருத்தே கிடையாது.
ம் ம்
ஆனால் அந்த எமர்ஜென்சியை எதிர்த்து போராடியதுக்கு narendra modiயோ அல்லது RSSஓ அல்ல என்பதை தான் நான் சொல்கிறேன்.
கிடையாது.